بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் சஃபுத்து தஃபாசீருடைய தஃப்சீர்களை வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே குறிப்பாக நாற்பது முதல் நாற்பத்தி மூணாவது ஆயத் வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய இலக்கிய நயத்தையும் வசனங்களுடைய பயன்களையும் நாம் பார்த்து வந்து கொண்டிருந்தோம். அதில் இலக்கிய நயத்தினுடைய சில விஷயங்கள் சொல்லப்பட்டு விட்டது. இன்னும் அதனுடைய பயன்கள், வசனங்களுடைய பயன்களை பற்றி இனிமேல் தான் பேசப்படும். இன்ஷா அல்லாஹ் இதை நாம் அது சம்பந்தமாகத்தான் பேச இருக்கிறோம். இதனுடைய நாற்பத்தி நாலாவது பாடத்திலே இதனுடைய முந்தைய பகுதியினுடைய சிறிய சில விஷயங்கள் சொல்லப்பட்டு விட்டது. அதன் தொடராகத்தான் இப்பொழுது நாற்பத்தி ஐந்தாவது பாடம். அதிலே இலக்கிய நயத்தினுடைய இந்த ஆயத்துகளுக்குட்பட்ட, அதாவது யாபனி இஸ்ராயில் என்று ஆரம்பித்து வர்கவு மஅர் ராக்கிஈன் என்று முடியும், அதாவது நாற்பதாவது ஆயத்திலிருந்து நாற்பத்தி மூன்றாவது ஆயத்து வரை உள்ள இந்த ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள இலக்கிய நயங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதிலே குறிப்பாக இரண்டு மூன்று ஆயத்துகளை பார்த்து விட்டோம். இறுதி கட்டத்தை அடைந்திருக்கிறோம். இப்போ அதனுடைய தொடரைத்தான் நாம் பார்க்கிறோம். இது பாடம் நாற்பத்தி ஐந்து, இலக்கிய நயம் மற்றும் வசனங்களின் பயன்கள். அதாவது நாற்பதிலிருந்து நாற்பத்தி மூணாவது ஆயத்து தான் பார்ட் டூ. முதல்ல பார்ட் ஒன்ல சில விஷயங்களை பற்றி பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடரை தான் என்ன செய்ய போகிறோம், இங்கே பார்க்க போகிறோம். பாருங்க, இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்ப்போம். இதில் வந்து நம்ம சென்ற பாடத்தில் பார்த்த விஷயம் என்ன, நிஅமதி என்பதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லப்பட்டுச்சு. இந்த இலாஃபத்துடைய காரணம் என்ன, அதை கொண்டு அந்த பொருளினுடைய அந்த நிஅமத்தினுடைய மகிமை தெரிகின்றது என்பதாக. அடுத்ததாக சில அடுத்த விஷயம் வலா தஷ்தரு பி ஆயாத்தி, வலா தஷ்தரு என்பதற்கு ஒரு விளக்கம் சொல்லப்பட்டது. அதேபோல் ஒவ்வொரு விஷயமாக விளக்கம் சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. அதன் தொடரிலே தான் இப்பொழுது நாம் சில பாடங்களை அதனுடைய இன்னும் சில ஆயத்துக்களுடைய கடைசியை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த தொடரை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்கள், சென்ற பாடத்தில் சில விஷயங்களை பார்த்தோம். நம்ம சொன்ன மாதிரி வலா தஷ்தரு பி ஆயாத்திங்கிற விஷயத்தை, தல்பிசுல் ஹக்க வ தக்துமுல் ஹக்க என்ற விஷயங்களை பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடரில் தான் நான்காவது விஷயத்தை நம்ம பார்க்க போறோம்.
பலாகத்துடைய இலக்கியத்தினுடைய ஐந்து விஷயங்களை கிதாபுடைய ஆசிரியர் இந்த ஆயத்தின் கீழ் கொண்டு வந்திருந்தார்கள். அதில் நம்ம மூன்று விஷயங்களை தெளிவாக பார்த்து விட்டோம். நான்காவது விஷயத்தையும் ஐந்தாவது விஷயத்தையும் இந்த ஆயத்திலே பார்த்துவிட்டு, இந்த பாடத்திலே பார்த்துவிட்டு அதனுடைய தொடராக ஃபாயிதா, அதாவது பயன் என்ன கிடைக்கின்றது என்ற விஷயங்களை நாம் நுணுக்கத்தோடு பார்க்க இருக்கிறோம். பாருங்க, நாலாவது விஷயம்னா வர்கஉ மார்ராக்கியீன். ராபியான் கவுலுஹு, அல்லாஹுடைய சொல் வர்கஉ மார்ராக்கியீன், அதாவது ருக்கு செய்யக்கூடியவர்களுடன் சேர்ந்து ருக்கு செய்யுங்கள். இப்போ ருக்கு செய்கிறவங்களோட சேர்ந்து ருக்கு செய்யுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஹுவ மின் பாபி தஸ்மியத்தில் குல்லி பி இஸ்மில் ஜுஸ்இ, அதாவது பகுதியை பகுதியின் பெயரை சொல்லி, பகுதியின் பெயரை கொண்டு குள்ளுடைய பெயரை நாடக்கூடிய பாபாக இருக்கிறது. ஹுவ இந்த விஷயம் இருக்கிறதே, மின் பாபி தஸ்மியத்தில் குல், அதாவது முழுமையை பெயர் சொல்லக்கூடிய பாபாக இருக்கிறது, முழுமையை நாடக்கூடிய பாபாக இருக்கிறது. பி இஸ்மில் ஜுசி, பகுதியை சொல்லி, ஜுசுவை சொல்லி முழுமையை நாடக்கூடிய ஒரு பாடமாக இது இருக்கிறது. ஐ சல்லு மஅல் முசல்லீன், சல்லு தொழுகுங்கள், மஅல் முசல்லீன் தொழக்கூடியவருடன் தொழுகுங்கள். அப்ப இந்த ருக்கு என்று சொன்னதை கொண்டு ருக்கு மட்டும் முராது கிடையாது, ருக்கு செய்யுங்கள் என்பது மட்டும் கிடையாது, தொழுகுங்கள் என்பது. அப்போ ருக்குங்கிற ஒரு ஜுசு தொழுகையில ஒரு முழு ஒரு தொழுகை இபாதத் என்பது, தொழுகை என்பது ஒரு முழு, அதில் ருக்கு, சுஜூத், கியாம், இஅ்திதால், தஷஹுத், அதே மாதிரி சனா எல்லாம் இருக்கும். வஜ்ஜஹத்து ஏ டு தக்பீர் தஹரிமாலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் உள்ள அனைத்து உள்ள உள்ள அம்சங்களும் தொழுகை என்று சொல்லப்படும். அப்ப அந்த இடத்துல தொழுகையை சொல்லி வெறும் ருக்குவை சொல்லி முழு தொழுகையை நாடுறாங்க. அப்போ தொழு தொழுகையில ருக்குங்கிறது ஒரு பகுதி, அப்ப பகுதியை சொல்லி முழு தொழுகையையும் நாடப்படுகிறது. அதுதான் இங்கே சொல்ல வராங்க. அப்போ சல்லு மஅல் முசல்லீன், தொழக்கூடியவருடன் சேர்ந்து நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அத்லக ருக்கு, ருக்குவை பொதுவாக்கி விட்டார்கள். வ அராத பிஹி சலாத்த, அப்ப அந்த ருக்குவை கொண்டு தொழுகையை நாடிவிட்டார்கள். ஃப ஃபீஹி மஜாசுன் முர்சலுன், இதுல மஜாசே முர்சல் என்பது அடங்கி இருக்கிறது. அப்ப இங்க மஜாசுடைய விஷயத்தை சொல்றாங்க. மஜாஸை பத்தி சொல்லும்போது ஏற்கனவே இதை பத்தி அங்க வந்து இன்னொரு ஆயத்துல இதுக்கு முன்னாடி பத்தொன்பதாவது ஆயத்துல வந்துச்சு, எஜஅலூன அசாபியாஹும் ஃபி ஆதானிஹிம் என்பதாக கடந்ததை நாம ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். அப்ப அங்க வரும்போது அங்க முழுமையை சொல்லி பகுதியை நாடுச்சு. எஜஅலூன அசாபியாஹும் ஃபி ஆதானிஹிம், அவருடைய விரல்களை காதுக்குள் நுழைக்கின்றார்கள். விரல்கள் நுழைக்க முடியுமா? முடியாது. அவ்விரல் நுனியை நுழைக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல சொன்னது முழுமைய குள்ள சொல்லி ஜுசு நாடிருக்காங்க. இங்க அப்படியே ஜுசுவை சொல்லி அங்க வந்து ஜுசுவை சொல்லி குள்ள சொல்லி அங்க ஜுசு நாடப்பட்டுச்சு. இங்க ஜுசுவை சொல்லி குள் நாடப்படுது. இங்க வந்து ஒரு பகுதியை சொல்லி முழுமையை நாடுறாங்க. சரி, அப்ப பாருங்க மஜாஸே முர்சல். முதல்ல மஜாஸ் மஜாஸுனா என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும். மஜாஸே முர்சல்னா என்ன? மஜாஸே முர்சல் முர்சல்ங்கிறது அதாவது அதில் ஒரு வார்த்தை புழங்கப்படும், ஒரு வார்த்தை புழங்கப்படும், அதனுடைய அசலான மானா அல்லாமல் வேற ஒரு இதுக்காக வேண்டி புழங்கப்படும். எதை வச்சு? அது ரெண்டுக்கும் மத்தியில் எந்த தொடர்பு இருக்காது, அதாவது முஷாபகத்துடைய தொடர்பு இருக்காது. ஆனால் அசலான பொருளை புழங்குறதுக்கு தடை இருக்கும். அப்போ வந்து ஒரு வார்த்தை என்ன செய்யப்படும், எடுத்து புழங்கப்படும். அந்த புழங்கப்படுறதுக்கு மத்தியில் ரெண்டுக்கு மத்தியில் என்ன இருக்கும்? ஒரு தொடர்பு இருக்கும். ரெண்டுக்கு மத்தியில் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும், ஆனால் ஒப்புமை இருக்காது ரெண்டு பொருளுக்கு மத்தியில். உதாரணமாக நம்ம அதுக்கு ஒப்புமை இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் இஸ்தியாரான்னு சொல்லிடுவோம். ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த இடத்துல, அதாவது மேலே மேலே இஸ்தியாராலாம் சொன்னோம். இஸ்தியாரானா என்ன? ஒரு வார்த்தை எதுக்காக வேண்டி அது புழங்கப்படும், இன்னொரு ஒரு அசலுடைய அந்த அசலான மானா விட்டுட்டு வேறொருக்காக வேறொரு வார்த்தைக்காக புழங்கப்படும். புழங்கப்படும் பொழுது அதுக்கும் இதுக்கும் மத்தியில் ஒரு ஒப்புமை இருக்கும். என்ன தொடர்பு இருக்கும்? ஒப்புமை இருக்கும். உதாரணமாக நம்ம சொன்னோம், அதாவது நம்ம உதாரணம் கூட அங்கே சொன்னோம் மேலே, அதாவது கர்ரல் அசது ராய்த்து அஸ் ரைத்துல் அசத யகுர்ரு அலல் அதாய் பி சைஃபிஹி. அப்ப நான் பார்த்தேன் யார? சிங்கத்தை, விரோதிகளை வாளோ வாளை கொண்டு விரல்களை விரோ விரோதிகளை தாக்கக்கூடிய நிலையில் பார்த்தேன். அப்ப சிங்கம் அசதுங்கிறது ஒரு வார்த்தை. இந்த அசதுங்கிற வார்த்தையை எடுத்து என்ன செஞ்சிருக்காங்க? மனிதனுக்கு புழங்கியிருக்காங்க. எப்படி சொல்றோம்? சைஃபை வச்சு சொல்றோம். அப்ப மனிதனுக்கும் யாருக்கும் சிங்கத்துக்கு மத்தியில் ஒப்புமை என்ன? இங்க வீரம் அப்படிங்கிறத வச்சு. அதனால அந்த ஒப்புமை இருக்கிறது, ஒப்புமையோடு தொடர்பு இருக்கிறதுனால, முஷாபகத்தோட தொடர்பு இருந்தா அது இஸ்திஆரா. முஷாபகத் இல்லாம தொடர்பு இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு மஜாஸ் என்பதாக சொல்லுவோம், மஜாஸே முர்சல் என்பதாக சொல்லுவோம். அதுதான் இங்க அது மஜாஸே முர்சல் வந்து பல வகையா இருக்கு. மஜாஸே முர்சலுங்கிறது சபபியான்னு சொல்லுவாங்க, சபபியான்னு சொல்லுவாங்க, முசப்பபியாம்பாங்க, அல் ஜுசியாம்பாங்க, அல் குல்லியா என்பதாக சொல்லுவாங்க, யாத்திபாரு மாக்கான், யாத்திபாரு மா யக்கூன், அல் மஹல்லியா, அல் ஹாலியா என்பதாக பல வகையாக பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு வகைக்கு சில வகைகளுக்கு உதாரணம் சொல்ல, இந்த இது இங்கே சொல்லப்பட்ட வகையும் ஜுசியா என்பதாக சொல்லப்படும். பொதுவாக அதாவது சபபியா என்றால் என்ன? சபபியா என்பது என்ன சொல்றது? அதாவது ஒரு சபபாக இருக்கும். அதுக்கு உதாரணங்கள் சில விஷயத்துக்கு உதாரணம் சொல்றாங்க, சொல்லிக்கொள்ளலாம். லஹு அயாதின் அலைய சாபிகத்தன், அதாவது சொல்லுவாங்க இந்த இடத்துல வந்து அவன் வந்து அவனுடைய கைகள் என் மீது இருக்கின்றது, அவனுடைய கைகள் என் மீது இருக்கின்றது, அதிகமாக எல்லை இல்லாத அளவுக்கு இருக்கிறது, கைகள் இருக்கின்றது என்பதாக சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல அயாதின்ங்கிற வார்த்தையை புழங்கியிருக்காங்க. அயாதின்ங்கிற வார்த்தையுடைய ஹக்கீகத் மானா புழங்கலை. இந்த இடத்துல வந்து அசலான மானாவை புழங்கியிருக்கிறாங்களா? அயாதின்ங்கிறத வந்து அயாதின்ங்கிற வார்த்தை மஜாஸா புழங்கியிருக்காங்க.
சரி, இப்போ அந்த இடத்துல இப்போ என்ன விரும்புறாங்க அப்படின்னா, அவன் எனக்கு நிறைய என்ன செஞ்சிருக்கான், வெகுமதிகள் தந்திருக்கான்னு அர்த்தம். இப்போ இந்த கைகளுக்கும் வெகுமதிகளுக்கும் மத்தியில ஒப்புமை இருக்கா? உதாரணமா சிங்கத்துக்கும் சிங்கத்துக்கும் மனுஷனுக்கும் மத்தியில வீரங்கிற ஒரு ஒப்புமையை கொடுக்கலாம். சிங்க நடை, சிங்கங்கிற அந்த நடையை கூட ஒப்பிடலாம், ஏதாவது ஒன்று. ஆனா கைகளுக்கும் வெகுமதிகளுக்கும் ஏதாவது ஒரு ஒப்புமை இருக்கான்னா எந்த ஒப்புமையும் கிடையாது. அப்ப இந்த இடத்துல ரெண்டுக்கும் மத்தியில உள்ள ஒரு தொடர்பு என்ன தொடர்பு என்னன்னு சொன்னா கைகளால தான் வெகுமதிகள் கொடுக்கப்படும். அதனால அதை வச்சு என்ன செய்ய ஒப்பிடுறோம், அதை வச்சு அந்த வார்த்தை என்ன செஞ்சிருக்காங்க, அப்போ அந்த இலாக்கத்தை வச்சு தான் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல சபபியாவா இருக்கு. ஏன்னா அந்த கைகளுங்கிற சபபை கொண்டு தான் என்ன செய்யப்படுது, வெகுமதிகள் கொடுக்கப்படுது. சரி, அதே நேரத்துல நம்ம அதே மாதிரி எஜஅலூன அசாபியாஹும் ஃபி ஆதானிஹிம் சொன்னோம். இங்க யுனஸில் லக்கும் மினஸ் மினஸ் சமாயி மா ரிஸ்கா, மினஸ் சமாயி ரிஸ்கா. அப்போ நம்ம என்ன செய்றோம், வானத்திலிருந்து உங்களுக்கு என்ன இறக்கிறோம், உணவை இறக்குகின்றோம் என்பதாக சொல்லப்படுது. இங்கேயும் முசபபியா, அங்க வந்து சபபியா, அதாவது கைகளை கொண்டு கொடுக்கறதுனால சபபியா, கை அதுக்கு காரணமா இருக்கு கொடுக்கறதுக்கு, அந்த தொடர்பு தான் ரெண்டுக்கு மத்தியில. இங்க ரிஸ்க் வர்றதுக்கு எது காரணம், மழை தான் காரணமா இருக்கு, மழை தான் காரணமா இருக்கு. வானத்திலேருந்து என்ன இறங்காது, ரிஸ்கே இறங்காது, மாறாக மழை தான் இறங்கும். அப்ப அந்த காரணமா இருக்கிறதுனால எது சொல்றோம், யுனஸிலு லக்கும் மினஸ் சமாயி ரிஸ்கா, வானத்திலேருந்து என்ன செய்றோம், இறங்குறத சொல்றோம். அப்போ இந்த என்னது முச இந்த ரிஸ்க் இருக்குதா, ரிஸ்க்கை வந்து என்ன செய்றோம், ரிஸ்க் வந்து என்னது, ரிஸ்க் தான் முசப்பபா இருக்கு, அதாவது காரணம் கொடுக்கப்பட்டதா இருக்கு மத மத்தரு மத்தருக்கு பகரமா. அதாவது இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றோம், அந்த வந்து ரிஸ்க் வந்து வானத்திலேருந்து இறங்காது, மழை தான் இறங்கும், மழை தான் வானத்திலேருந்து இறங்கும். அப்போ மழை இறங்குறது வந்து ரிஸ்க்குக்கு எதுக்காக, மழை பெஞ்சாதான் என்ன செய்யறது, ப பயிர் முளைக்கும், அதை கொண்டு எல்லா விதமான உணவும் உருவாகுது. அப்போ ரிஸ்க்குக்கு காரணமாக இருக்கிறது எது, முசப்பபா இருக்கிறது எது, முசப்பிபா இருக்கிறது எது, மழை. அதனால என்ன செய்யலாங்க, இந்த இடத்துல முசப்பிபியா அந்த தொடர்பு வச்சு தான் என்ன செய்யலாங்க ரிஸ்க்குன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றோம். யுனஸில் லக்கும் மினஸ் சமாய் ரிஸ்கா. அதே மாதிரி இப்போ நம்ம ஜுசியாக்கு சொல்றோம், இந்த உதாரணம் அதே இதே இருக்கு, ஜுசியாக்கு உதாரணம் என்ன இருக்கு, ஒருக்க உமார் ராக்கின். இதே மாதிரி இன்னும் ஒரு உதாரணம் தெளிவாக சொல்ல போனோம்னு சொன்னா உங்களுக்கு பாருங்க, இப்போ ஒரு கவிதை சொல்லுவாங்க, கம் ஆஸ்னா அல் ஜெய்ஷ், அதில் வந்து வார்சல்னல் ஒயூனா என்பதாக வரும். வார்சல்னல் ஒயூனா, நாம் கண்களை அனுப்பி வைத்தோம் என்பதாக வரும். அப்போ கண்களை அனுப்பி வச்சா என்ன அர்த்தம், கண்களை அனுப்பி வச்சா கண்களை கிடையாது, மாறாக கண்ணுங்கிறது ஜாசூசுடைய ஒரு பகுதி, அதாவது புலனா, அதாவது துப்ப அதாவது என்ன என்ன சிஐடின்னு சொல்கிறோம்ல, சிஐடி அனுப்பி வைக்கிறது. சிஐடியிலேருந்து ஒரு பகுதி தான் கண். அவன் அதை வச்சு தான் என்ன செய்வான், புலனாய்வு செய்வான், துப்பறிவான். அப்போ துப்பறிவாளன் அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு ஒரு துப்பறிவாளன் முழுமையாக சொல்றதுக்கு பதிலாக கண்ணை சொல்கிறோம். அப்போ கண்ணை சொல்லி அந்த கண்ணு வந்து துப்பறிவாளனுடைய மெயினான பகுதியாக இருக்கிறதுனால என்ன செய்யறோம், கண்ணை ஜுசுவை சொல்லி யாரை நாடுறோம், குள்ள நாடுறோம். அங்கே எப்படி ருக்குவை சொல்லி முழு தொழுகை நாடப்படுற மாதிரி அங்கே கண் என்பதாக சொல்லப்பட்டு முழு துப்பறிவாளன் நாடப்படுது. அதான் வாரசனல் ஒயூனா. அப்போ அந்த இடத்துல ஜுசியாவா இருக்கு. சரி, அதே மாதிரி குள்ளியா, குள்ளியாக்கு நம்ம ஏற்கனவே எஜஅலூன அசாபியாஹும் ஃபி ஆதானிஹிம் என்பதாக சொன்னோம். இன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும் ஜஅலு அசாபியாஹும் ஃபி ஆதானிஹிம். சூரத்துன் நூஹ்ல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய விஷயம். அவங்க தங்களுடைய காதுகள் என்ன ஆக்கிக் கொள்றார்கள், விரல்களை ஆக்கிக் கொள்கின்றார்கள். அப்ப இந்த இடத்துல விரல் இல்லை, விரல் நுனி. அப்ப அந்த இடத்துல குள்ள சொல்லி ஜுசு நாடப்படுது, அந்த இடத்துல குள்ளியா. சரி, அதே மாதிரி ஒரு இது சொன்ன ஏத்திபாரு மாக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது பின்னாடி வரக்கூடியதை கவனிச்சு சொல்லப்படுறது. வாத்துல் எத்தாமா அம்வாலகும், வாத்துல் எத்தாமா அம்வாலகும் என்பதாக சொல்லப்படுது. எத்தீம்களுக்கு என்ன செய்யும், எத்தீம்னா யாருக்கு சொல்றது பொதுவா, தந்தை இறந்தவர், ஆனால் சின்ன பையனா இருப்பான், வயதுக்கு வராத சின்ன பையனுக்கு தான் எத்தீம் என்பதாக சொல்லப்படுது. அப்ப எத்தாமா எத்தாமாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுத, அப்ப எத்தீம் கையில கொடுக்க முடியாது. அப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு, இந்த இடத்துல மஜாஸ் என்ன நாடி இருக்காங்க, எத்தாமா என்று சொன்னதை கொண்டு அவர் முன்னாடி இருந்த நிலையை கவனிச்சு, யாத்திபார் மாக்கான் முன்னால் இருந்த நிலையை கவனிச்சு என்று சொல்லப்படுது. யாத்திபார் மாக்கான் அவர் முன்னாடி ஒரு நிலையில எத்திமா இருந்தார், அதனால அந்த நிலையை கவனிச்சு எத் எத்தாமா. அப்ப இந்த இடத்துல இப்ப பெரிய ஆள் ஆயிட்டார், முன்னாடி இருந்ததை கவனிச்சு சொல்றதுனால அந்த எத்தாமாங்கிற வார்த்தையை என்ன செஞ்சிருக்காங்க, இந்த இடத்துல அந்த தொடர்பு பயன்படு அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி வலா எலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, அவங்க யாரு, ஃபாஜிரை தவிர கஃபா குஃபார்களை தவிர என்ன செய்ய மாட்டாங்க, யாரையும் வெற்றி கொள்ள பெற பெறமாட்டார்கள் என்பதாக சொல்ல. பிறக்கக்கூடிய குழந்தையெல்லாம் அது பிறக்கும்போது என்ன ஆகாது, ஃபாஜிராவும் குஃபாராவும் இருக்காது. பிறக்கும்போது குஃபாராவும் ஃபாஜிராவும் பிறக்காது. அப்போ இந்த இடத்துல யாத்திபார் மாயக்கூன் இந்த வகை இருக்க யாத்திபார் பின்னாடி அவங்க ஆகிறத கொண்டு சொல்லப்படுது. அவங்க பின்னாடி குஃபாராவும் ஃபாஜிராவும் தான் ஆகிறாங்க அப்படிங்கிற யாத்திபார் மாயக்கூன் பின்னால் வரக்கூடியதை கவனிச்சு சொல்லப்படுது. சரி, இது வந்து யாத்திபார் மாயக்கூன் என்பதாக சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபல் எது நாதியா, ஃபல் எது நாதியா இந்த இடத்துல என்ன செய்யுது, இங்க வந்து இங்க உள்ள இது அப்படின்னு சொன்னா மஹல்லியாவை கவனிச்சு இது கிண்டலுக்காக சொல்லப்படுது. இங்க இடத்துல ஃபல் எது நாதியாங்கிறது அவங்கள கேவலப்படுத்துறதுக்கு கிண்டல் பண்றதுக்காக என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அப்போ நாதிங்கிறது என்ன சொல்றது, ஒரு இடம் கூடுற இடத்த சொல்றது. பொதுவாக மக்கள் கூடக்கூடிய இடம், மக்கான் இஜ்திமான்னு சொல்லுவாங்கல்ல, கூடுற இடத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல கூடுற இடத்த கொண்டு நாடு குரான்ல என்ன நாடப்படுது அந்த இடத்துல, அப்போ கூடுற இடம் அப்படின்னா நாதியான என்னது, அதாவது அவங்களுடைய உறவினர்கள், அவங்களுடைய சொந்தக்காரர்கள், அவங்கள என்ன செய்யட்டும், அழைக்கட்டும்னு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல மஹல்ல சொல்லி எது நாடுறாங்க? ஹாலை நாடுறாங்க. மஹல்ல சொல்லி ஹாலை நாடுறாங்க. இடத்த சொல்லி என்ன செய்றாங்க? ஹால் நிலையை நாடுறாங்க, அவங்கள கூப்பிடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி சில இடங்கள் இருக்கு, ஹாலை சொல்லி மஹலை நாடுவாங்க. அதுக்கு பேர் ஹாலியாம்பாங்க. உதாரணமா இன்னல் அபரார லஃபி நயீம் என்பதாக சொல்றோம். அப்ப நயீம்ங்கிறது என்னது? அதுல இன்சான் என்ன செய்ய மாட்டான், இறங்க மாட்டான். இன்சான் என்ன செய்ய மாட்டான், இறங்க மாட்டான். மாறா என்ன செய்வான், இந்த நயீம் உள்ள இடத்துல இறங்குவான். எங்க நியாமத்துகள் இருக்கோ அந்த இடத்துல தான் இறங்குவான். அப்போ நயீமை புழங்கி எதை அவனுடைய அதை அதனுடைய இடத்த, நயீம்ங்கிறது அந்த இடத்த தான் குறிக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன செய்றாங்க, ஹாலை புழங்கி என்ன செய்றாங்க, மஹல்ல நாடுறாங்க. இது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இடங்கள் நம்ம இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ நமக்கு இங்கே வந்து நோக்கம் ஜுசியா இருந்தாலும் அந்த வகைகளை தெரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி சுருக்கமாக சொல்லி கொண்டு போகிறோம். அன்றைய விளக்கம் தேவைங்கும் போது அந்தந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் நம்ம எப்படி அங்கே குள்ளியா வந்துச்சு அப்போ தெளிவாக சொன்னோம். இங்கே ஜுசியா வந்திருக்கு, இங்கே சொல்கிறோம். சொல்கிறதோட சில விஷயங்களை மேலோட்டமாக சொல்லி கொண்டு போவோம். எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மஜா சம்பந்தமாக இருந்தோ அங்கே தெளிவாக நம்ம விளக்கி விடுவோம். சரி, அடுத்ததாக இந்த வகைகள் மஜாசி முர்சலா ஹாலியா வருது. இப்படி இவ்வளோ வகைகள், அதாவது சபபியா, முசபபியா, நம்ம ஜுசியா, குல்லியா, யாத்திபார் மாக்கான், யாத்திபார் மாயக்கூன், அல் மஹலியா, அல் ஹாலியா. அப்போ இந்த இடத்துல நாடப்படுறது என்னன்னா அல் ஜுசியா, ஜுசுவை சொல்லி குள்ள நாடுறது. வர்கவு ருக்கு செய்யுங்கிறத சொல்லி தொழுகுங்கிறத நாடப்படுறது. சரி, அடுத்து ஹாமிசன் ஐந்தாவது வையாய ஃபர்ஹபூன், வையாய ஃபர்ஹபூன், வையாய ஃபத்தகூன். அப்போ ஈயாய யுஃபீதுல் இஹ்திசாஸ், என்னையே பயப்படுங்க, என்னையே பயப்படுங்க. அப்போ என்னையே பயப்படுங்க. அதே மாதிரி வையாய ஃபத்தகூன், என்னையே அஞ்சுங்கள். யுஃபீதுல் இஹ்திசாஸ், இந்த இடத்துல என்னது இஹ்திசாஸை பயனளிக்குது. இந்த இடத்துல யுஃபீதுல் இஹ்திசாஸ்னா இந்த இடத்துல என்ன செய்யுது, இஹ்திசாஸை பயனளிக்குதுன்னா இஹ்திசாஸுங்கிறது குறிப்பாக்குறதுன்னு அர்த்தம். அதாவது என்னென்ன உஸ் இது பலாகத்துடைய ஒரு வகையில என்ன இஹ்திசாஸுங்கிற வகை இருக்கு. அது என்னன்னு சொன்னா அது ஒரு தர்கீப், அது ஒரு வகையான ஒரு விஷயம். அதாவது அதுல வந்து லமீரே முத்தக்கல்லி முந்தும், பொதுவா லமீரே முத்தக்கல்லி முந்தும். வையாய அப்படிங்க முத்தக்கல்லிமும் முந்த வைக்கிறது. அன நஹனு, அன நஹனு அல்லது முகாத்தப் முந்தும். அன்த அன்தும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்றது. அல்லது என்னது இருமை எப்படி எதனாலும் முந்தலாம். ஆனா அதுல பக்கத்துல என்ன செய்யும், ஒரு இஸ்மு வெளிப்படையான இஸ்முன்னு வந்துடும். ஈயாய அல் மக்சூத் மின்ஹு இஸ்ம் அல் முக்தஸ், இதுக்கு முக்தஸ் என்பதாக சொல்லப்படும். அப்போ என்னது லமீர் என்ன செய்யும், குறிப்பா முந்திடும். அந்த முகாத்தபுடைய லமீர் முந்தலாம். அல்லது முத்தக்கல்லிமுடைய லமீர் முந்தலாம். இப்படி என்ன செய்யும்? முந்தி ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், அதில் இக்திசாஸ், அதாவது உன்னையே வணங்குகிறோம், உன்னையே உன்னிடமே உதவி தெரியும், வேற யார்ட்டையும் தெரியல, உன்னை தான் வணங்கும், வணக்கங்கள் வேற யாருக்கும் கிடையாது. நம்ம ஐயா இவரும் என்னையே பயப்படுங்க, என்னையே அஞ்சு கொள்ளுங்க, என்னை தவிர யாரையும் பயப்படாதீங்க. அதுக்கு தான் அழகா சொல்லியிருந்தாங்க, ஆஹ் வக்ஷௌனி அப்படின்னு சொல்லிட்டு தூணகைரி, என்ன அல்லாத யாரையும் அஞ்சாதீங்க, என்னை மட்டும் பயப்படுங்க. சரி, அப்போ அதான் எஃபீதுல் இக்திசாஸ், குறிப்பானது, அதாவது இக்திசாஸை பலன் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டோம். சரி, அடுத்து ஃபாயிதா. இப்போ பலாகத்துடைய முடிச்சு முடிச்சுட்டு ஃபாயிதா சொல்றாங்க. கால பாதுல் ஆரிஃபீன், ஆரிஃபீன்கள்ல இருந்து சிலர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அபீது நிஅமி கசீருன் வ அபீதுல் முன்இமி கலீலுன். நிஅமத்துகளுடைய அடிமை கசீருன் அதிகமா இருக்காங்க. வ அபீதுல் முன்இம், முன்இமுடைய அடிமைகள் கலீலுன் குறைவாக இருக்கிறார். இபாத் அபீத், அதாவது அப்போ அபீதுங்கிறது அடிமைகள், அப்போ நியமத்துடைய அடிமைகள் கசீருன் அதிகமானவர். அதனாலதான் சிஃபத் என்ன செஞ்சிருக்காங்க, கசீரூன் கொண்டு வந்திருக்காங்க. முலாஃப் முலாஃப்லை அபீதுக்கு சிஃபத் தான் கசீரூன், இங்க அபீதுக்கு சிஃபத் தான் கலீலுன். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது அப்துன் அப்படிங்கிற ஜம்ம தான் அபீத், அப்துனுங்கிற வார்த்தைக்கு ஜம்ம தான் அபீதுன். அப்ப இந்த இடத்துல நியாமத்துகளுடைய அடிமைகள்ங்கிறது குறைவாக தான் இருக்காங்க, அதிகமா இருக்கிறாங்க. ஆனா நியாமத்தை கொடுத்த முன்னையும் இருக்கான்ல, அல்லாஹ்வுடைய அடிமைகள் ரொம்ப என்னது குறைவு. அப்படின்னா எல்லாம் என்ன அர்த்தம்? நியாமத்துக்கு அடிமையா கிடக்குறாங்க, நியாமத்தை கொடுத்தவனுக்கு அடிமையா இல்லை, நியாமத்துக்கு அடிமையா கிடக்குறாங்க. எவ்வளவு நாள் அதுக்காக வேண்டி அடிமையா இருக்காங்க. நியாமத்தை கொடுத்த அல்லாஹ்வுடைய அடிமைகள்னு சொன்னா ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு வழிபடுறதும் சரி, அல்லாஹ்வுடைய நியாமத்தை உடையவங்க நியாமத்துக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு வழிபடுறது ரொம்ப கம்மி, அல்லாஹ்வுக்கு அடிமையா இருக்கிறது ரொம்ப கம்மி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, தைஸ் அப்து தீனார், தைஸ் அப்து திர்ஹம், திர்ஹமுடைய தீனாருடைய அடிமைகள் நாசமாகி விட்டார்கள்னு சொன்னாங்க. அப்போ அபீதுல் முன்இமி கலீலுன் ஃபல்லாஹு தஆலா தக்கர பனி இஸ்ராயீல பினிஅமத்தின் அலைஹிம் பினிஅமிஹி அலைஹிம். அப்போ அல்லாஹு தாலா நினைவு கூறுகிறான், பனி இஸ்ரவேலர்களை சொல்றான், பனி இஸ்ரவேலருக்கு சொல்லி காண்பிக்கின்றான். பினிஅமிஹி அவனுடைய நியாமத்துகளை கொண்டு, அலைஹிம் அவர்கள் மீது, இந்த பனி இஸ்ரவேலர்கள் மீது அல்லாஹ், இந்த இடத்துல அல்லாஹ் அல்லாஹு தாலாவுடைய நியாமத்துகளை கொண்டு என்னது அல்லாஹ் நினைவு கூர்ந்து காட்டுகின்றான். அப்போ நிஅமத்துன் அதுக்கு ஜமதான் நிஅம், என்ன நிஅம்? சரி, ஹத்தா யஅரிஃபு நிஅமத்தல் முன்இம், ஹத்தா யாரிஃபு அவர்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி நிஅமத்தல் முன்இம், முன்இமுடைய நியாமத்தை, நியாமத்தை கொடுத்தான அந்த அல்லாஹ்வுடைய அந்த நியாமத்தை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். உத்குரு நிஅமதி, என்னுடைய நியாமத்தை நினைத்து பாருங்கள் சொல்லி சொல்றான்.
பனி இஸ்ரவேலுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நிஅமத் ஒன்றல்ல ரெண்டல்ல, பல நிஅமத்துகள் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அள்ளி கொடுத்துருக்கான். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பனி இஸ்ரவேலுக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்து இருக்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளோ நிஅமத்துல என்ன செஞ்சான் அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கினான். பனு இஸ்ரவேலருக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்து இருக்குத ரொம்ப அதிகம், அது சொல்ல முடியாது. தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம ஒன்று ரெண்டு சொல்கிறோம் பாருங்க. முதல்ல அவங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச பெரிய நிஅமத்து என்ன சொன்னால், அவங்கள ஃபிரௌனிடம் இருந்தும் அவங்களுடைய கூட்டத்திலிருந்தும் காப்பாற்றணும். அவங்கள எந்த அளவுக்கு ஆக்கிட்டான், பூமியில் அவங்கள என்ன செஞ்சான், அவங்களுக்கு ஆட்சியை கொடுக்குற அளவுக்கு ஆக்கிட்டான். அதே மாதிரி அடிமைத்தனத்திலிருந்து காப்பாற்றணும். நுரீது அன் நமுன்ன அலல்லதீன ஸ்துضஇஃபு ஃபில் அர்தி வனஜஅலஹும் அயிம்மத்தன் வனஜஅலஹுமுல் வாரிசீன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லிட்டு நுமக்கின் லஹும் ஃபில் அர்தி வன்னுரிய ஃபிரௌன் வஹாமான் எல்லாத்தையும் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். அப்போ இதெல்லாம் என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு காமிச்ச விஷயங்கள். சரி, அப்புறம் ரெண்டாவது விஷயம், அவங்கள என்ன செஞ்சான், நபியாக நபிமார்களாக ஆக்கணும், நபிமார்களாக அரசர்களாக ஆக்கணும். ஜஅலஹும் அம்பியா முலூக்கன். எதுக்கு பிறகு அடிமைகளாக கிபித்திக்காரங்களுக்கும் என்ன கிபித்தியர்களுக்கு அடிமையாக வாழ்ந்ததுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்கள அவங்க எதிரிகளை அழிச்சிட்டு அதே பூமியில் அவங்கள என்ன செஞ்சான், வாரிசாக்கி வச்சான் அந்த வீடுகளில். எனது அல்லாஹ் கதாலிக்க வாவுரஸ்னாஹா பனி இஸ்ராயில் என்பதாக அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதே மாதிரி சூரத்து ஷோரால வருது ஐம்பத்தொன்பதாவது ஆயத்து. மேலே சொன்னது கசஸ், சூரத்து கசஸ்ல அஞ்சாவது ஆயத்து. அப்போ அடுத்து மூணாவது எடுத்துட்டுன்னு சொன்னால் அவங்க மீது என்ன செய்யறான், வேதத்தை இறக்கி வைக்கிறான். அவங்க மேலே வேதத்தை அடுத்தவங்களுக்கு இறக்காத பெரிய சிறப்பான விஷயங்களை இறக்கி வைக்கிறான். வயது கால மூசா லி கௌமிஹி யா கௌமி உத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இஜஅல ஃபீக்கும் அம்பியா வஜஅலக்கும் முலூக்கன் வஆதாக்கும் மாலம் யுத்தி அஹதம் மினல் ஆலமீன். மாலம் அதாவது இந்த இடத்துல சூரத்துல் மாயிதால இருக்கக்கூடிய இந்த இருபதாவது ஆயத்து. இப்படி பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். ஹிஷாம் அதாவது இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கும் போது இந்த ரிவாயத் சொல்றாங்க, பனி இஸ்ரவேலருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், முதல்ல ஃபிரௌனுடைய அந்த படைகளை விட்டு காப்பாத்துனான். இன்னாலா முதரக்கூன், நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கடலுக்கு முன்னாடி நிற்கும் போது எல்லாம் என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், அவன் எனக்கு வழிகாட்டுவான்னு சொன்னாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான், அடிக்க சொன்னா கடல்ல வழி கிடந்துச்சு, பன்னிரெண்டு பாதைகள் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அடுத்ததாக அந்த தீ அவங்க அநியாய அவங்களுடைய அநியாயத்தினால சுத்தும் போது என்ன செஞ்சான் அல்லாஹ் அவங்களுக்கு மேகத்தை கொண்டு கார் மேகத்தை கொண்டு என்ன செஞ்சான், நிழல் கொடுத்தான், கொடை பிடிச்சது. அடுத்து வந்து இன்னொன்று சொல்ல சொன்னா, அப்போ கார் மேகத்தை கொண்டு என்ன செஞ்சான், கொடை பிடிக்க செஞ்சான். இதெல்லாம் அவங்களுக்கு அல்லாஹ் செஞ்ச பெரிய நியாமத், பெரிய உபகாரமாக இருக்கு.
அடுத்ததாக சொல்ல போனால் என்ன செஞ்சான், அவங்கள அவங்க இடத்துல வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தான். அந்த அநியாயத்தில் கூட அவங்களுக்கு என்ன செஞ்சான், சுற்றி திரியும் போது அவங்களுக்கு மண்ணு செல்வாங்கிற உயர்தரமான உணவை என்ன செஞ்சான், சொர்க்கத்து உணவை இறக்கி என்ன செஞ்சான், அவங்களுக்கு உணவளிச்சான். இது அவங்களுக்கு கொடுத்தது. அதே மாதிரி ஒரு கல் அவங்களுக்கு கொடுத்தான், தண்ணி தான் எடுக்குன்னு சொல்லி. அதாவது ஒரு மனிதனுடைய மண்டை மாதிரி இருக்கும். அவங்க எப்போ நினைச்சா அதுலேருந்து என்ன செஞ்சுக்கிடுவாங்க, தண்ணி குடிச்சு கொள்வாங்க. தண்ணி தான் தீர்ந்துச்சுன்னா அது மேலே போயிடும். என்ன செஞ்சாங்க, இப்படி என்ன செஞ்சாங்க அவங்கள, இப்படி அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செஞ்சான். அதே மாதிரி இருட்டுக்குள்ளே சுற்றி திரியும் போது ஒரு ஒளியை தூண் மாதிரி கொடுத்தான். அந்த வெளிச்சத்தில் போய் கொண்டு இருந்தாங்க. இப்படி என்ன செஞ்சான் அல்லா தஆலா அவங்களுடைய அதே மாதிரி இப்படி சுற்றிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுடைய தலை பரட்டத்தலை ஆகாது. அதே மாதிரி என்ன செய்யாது, அவங்களுடைய ஆடைகள் பழசாகாது. இப்படிப்பட்ட நியாமத்துகளை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு பல நியாமத்துகளை அவங்களுக்கு அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். அப்போ இந்த நியாமத்துக்கெல்லாம் வந்து பெற்றும் கூட அவங்க என்ன செஞ்சாங்க, நன்றி இல்லாமல் என்ன செய்யறாங்க. அப்படி இருக்கிறதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், நியாமத்து உதுக்குரு நியாமத்தி, நான் உங்களுக்கு செஞ்ச நியாமத்தை நினைச்சு பாருங்க என்பதாக சொல்றான். அம்மா உம்மத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் இருக்குத, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் அவங்கள பற்றி சொல்றான். ஃபகத் தக்கரஹும் பில் முன்இமி, அல்லாஹ் என்ன செய்றான், அவங்க விஷயத்தை சொல்லும்போது நியாமத்தை கொடுத்தவனை நினைச்சு பாருங்கள் என்பதாக சொல்றான். தக்கரம் அவங்களை நினைவு கூறுகிறான் பில் முன்இம், நியாமத்து வழங்கிய அல்லாஹ்வை பத்தி அவங்க எடுத்து சொல்றான். முதல்ல நியாமத்தை நினைச்சு பாருங்கன்னு சொல்லி பனு இஸ்ரவேல்கிட்ட சொல்றான். அப்போ உம்மத்தே முஹம்மதியாக்கும் பனு இஸ்ரவேலுக்குள்ள வித்தியாசம் என்ன, அவங்களுக்கு உங்களுக்குள்ள அந்தஸ்து கண்ணியம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்கள சொல்லும்போது நீங்க நியாமத்தை நினைச்சு பாருங்க, அந்த பொருளை நினைச்சு பார்க்க சொல்றான். ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சொல்லும்போது அந்த நியாமத்தை கொடுத்தவனை நினைச்சு பாருங்கன்னு சொல்றான். ஃபகால ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்க என்ன நினைச்சு பாருங்க, நான் உங்களை என்ன நினைச்சு பார்க்கிறேன். அப்ப இந்த இடத்துல எல்லாம் என்ன செய்யறான், லியஅ்தரிஃபு மினல் முன்இமி அல நிஅமத்தி, அங்கே லியஅரிஃபு நிஅமத் நிஅமத்துல் முன்இம், முன்இமுடைய நிஅமத்தை நினைச்சு பா தெரிவிப்பதற்காக சொன்னான். இங்கே லியஅ்தரிஃபு மினல் முன்இமி அல நிஅமத்தி, அப்போ முன்இமை அந்த நிஅமத்தின் மீது அந்த நியாமத்தை கொடுத்து அந்த முன்இமிடம் தன்னை முன்னாக்குவதற்காக வேண்டி, தன்னை என்ன ஒப்படைப்பதற்காக வேண்டி என்ன செஞ்சான் அல்லாஹ் அந்த இடத்துல என்ன நினைச்சு பாருங்கிற விஷயத்த சொல்றான். லியஅ்தரிஃபு அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்காக அல்ல நியாமத்தி, நியாமத்தின் மீது அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அருட்கொடையின் மீது அல்லாவை அல்லாவிடம் அதை ஒப்புக்கொள்வதற்காக வேண்டி. இப்போ சத்தான பைனல் அம்ரைன், ரெண்டுக்கு மத்தியில் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்ப அங்க சொன்னது நியாமத்தை நினைச்சு பார்க்க சொல்றான். இங்க முன்னையும் அல்லாஹ் நியாமத்தை கொடுத்த அல்லாஹ் என்ன முன்னுமே நினைச்சு பாருங்கன்னு சொல்லி சொல்றான். இது பெரிய என்னது இருக்கு, இதிலே பல விஷயங்கள் இருக்கு.
இப்போ ரெண்டு விஷயத்துக்கு மத்தியில் பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டுக்கு மத்தியில் ஒன்று, அங்கே என்ன செய்யறான் அல்லாஹ் நியாமத்தை நினைச்சு பாருங்க பனி இஸ்ரவேல்கிட்ட சொல்றான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொல்றான், நீங்க என்ன நினைச்சு பாருங்க, நியாமத்தை கொடுத்த என்ன நினைங்கன்னு சொல்லி சொல்றான். அப்போ ரெண்டுக்கு மத்தியில் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்போ இந்த விஷயங்களை கொண்டு நமக்கு பெரிய பயன்கள் கிடைக்குது. இதை கொண்டு என்ன செய்யறது, அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை நாம நினைச்சு பார்க்கணும். முதல் நியாமத் அல்லாஹ்வுடைய பெரிய நியாமத், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முத முதல்ல அல்லாஹ் கொடுத்த நியாமத் இல்முங்கிற நியாமத். அந்த நியாமத்தை அல்லாஹ் இப்போ நமக்கு வழங்கியிருக்கான்னு சொன்னா அதை முதல்ல நன்றி செலுத்தணும். அல்லாஹ்வுக்கு அந்த நியாமத்துக்கு கோடான கோடி நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது, அதற்கு முழுமையாக நன்றி செலுத்தணும். இந்த இல்முக்குரிய நன்றிங்கிறது என்ன? இந்த இல்மை சரியாக கற்பது, கற்ற இல்மின்படி அமல் செய்வது, பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வது, நலவான விஷயங்களை மேலோங்கி நின்று செய்வது, நாம் படிக்கக்கூடிய கல்வியை அமலுக்கு கொண்டு வருவது, நம்ம என்ன செய்வது இஹ்லாஸோட தக்வாவோட நம் வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள முயற்சிப்பது, இந்த விஷயங்களை பிறருக்கும் எத்தி வைப்பது, இந்த இல்முக்காக யாரெல்லாம் உதவுகின்றார்களோ அவர்களுக்காக துவா செய்வது. அப்ப அல்லாஹு தஆலா இந்த நியாமத்துல நமக்கு தந்திருக்கான், அவனுக்கு சுக்குர் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு தர வேண்டும். அதேபோல் அவனுடைய நியாமத்துகளுக்கு மாறு செய்வதை விட்டு நம்மை பாதுகாத்தரல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.